அண்மையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊடகங்கள்ல நிறைய சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இந்த பிரஸ் கிளப் மேட்டர் கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிரஸ் கிளப் மேட்டர்ல வந்து அதை சொல்லிட்டு நான் அடுத்த கொஸ்டினுக்கு போயிடுறேன். ஷபீர் அவர்களை வந்து டார்கெட் பண்ணி இந்த வேலூர் இப்ராஹிம் போன்ற ஆட்களுடைய ஃபோட்டோலாம் வச்சு மிக கேவலமாக அவங்களுடைய பிற்போக்கு மனநிலையை வெளிப்படுத்துகிற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. நிறைய பேர் கண்டிச்சு கூட இது பண்ணியிருந்தாங்க. இது வந்து டுவர்ட்ஸ் தனிநபர் அட்டாக் நோக்கி ஏன் போச்சுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஏங்க, ப்ரெஸ் கிளப்ன்றது என்னை பொறுத்தவரையும் அது ஒரு மனமகிழ் மன்றம், அவ்வளோதான்.
நிறைய முறை சொல்லியிருக்கீங்க நீங்க.
அதுக்கு பின்னாடி ஒரு ஒன்றுமே இல்லை. It's a place to recreation, relax பண்ணுற ஒரு இடம்.
okay okay.
அதை போய் ஏதோ பெரிய ஊடகத்தில் புரட்சி பண்ணுற இடம்னு நினச்சிட்டு இவங்க ஒரு லாபி பண்ணி திமுகவெல்லாம் திமுக ஆதரவோடு அதை பிடிச்சிட்டு இனிமே இங்கே நம்ம தான்டா ராஜா,
இல்லை, அப்படி பண்ண என்ன சார் அவர் பிடிச்சி என்ன தான் பண்ணுவாங்க?
ஒன்றும் பண்ண முடியாது. அதில் அதிகபட்சம் காசு அடிக்கலாம், அவ்வளோதான் செய்ய முடியும்.
ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே.
வேற என்ன பண்ண முடியும்? அந்த அந்த பேரை பயன்படுத்தி நீங்கள் வந்து ப்ரெஸ் கிளப்ன்றது செய்தியாளர்களுக்கான அங்கீகாரம் வழங்குற இடம் கிடையாது.
ம்.
ப்ரெஸ் கிளப்புக்கும் செய்தியாளர்களுக்கும் அவங்க போய் ரிலாக்ஸ் பண்ணுற இடம், அவ்வளோதான் அது.
இல்லை, இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா கமிஷனர் தலைமையில அப்புறம் அதனுடைய பொதுச் செயலாளர்லாம் நின்று ரெயின் கோட்லாம் கொடுத்துருக்குறாங்க ப்ரெஸ் கிளப்ல.
ஆமாங்க, லயன்ஸ் கிளப்ல கூட தான் கொடுப்பாங்க.
ஓகே
ஏங்க இது என்னங்க அது, அதற்கும் நீங்கள் பண்ணுற தொழிலுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. அது நீங்கள் போய் ரிலாக்ஸ் பண்ணுற இடம்.
ஓகே.
ஒரு நண்பர்களை இப்போ வெளியூர்லேருந்து ஒரு 4 பேர் வராங்க, அவங்களுக்கு கூப்பிட்டு போய் ஒரு பாரில் நீங்கள் வந்து சரக்கு வாங்கி கொடுக்கணும். அது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். வாங்க ப்ரெஸ் கிளப்புக்கு, நான் மெம்பராக இருக்கேன், அப்புறமா அங்கே சரக்கு விலை கம்மி ஒரு காலத்தில்.
அப்படியா?
ஆமாம், பார் வெளியில் விட 50% கம்மியாக இருக்குங்க.
ஓ ஓஹோ, ஓகே.
அதனால் நீங்கள் வந்து அங்கே வந்து குறைந்த விலையில் நல்ல மதுபானங்கள் கிடைக்கும், உங்கள் செலவு கம்மியாகும்.
இல்லை, அப்ப எதுக்கு நானும் மெம்பர் தான், நானும் மெம்பர் தான், நானும் மெம்பர் தான் அடிச்சுக்கிறாங்க?
அதுதான் எனக்கும் புரியலையே, உண்மையிலேயே எதுக்கு அடிச்சுக்கிறானுன்னு எனக்கு புரியல. நான் வந்து 25 வருஷமாக இருக்கிறேன் இந்த இண்டஸ்ட்ரியில்.
ஓகே. ஆமா ஆமா.
நான் ஒரு 6 இயர்ஸ் தான் இருந்திருப்பேன்.
ம்.
அது மாதிரி ப்ரெஸ் கிளப்பில் அந்த எப்போ வந்து அவங்க இந்த என்டர்டெயின்மெண்ட்லாம் குறைஞ்சிச்சோ அப்போ எல்லாமே என்டர்டெயின் இந்த சென்ஸ் இது மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் குறைஞ்சிச்சோ, shuttle cock, carrom board, it's a any club you go.
கேரம் போர்டு விளையாடுறது எல்லாமே இருக்கும்ல, shuttle Clark. ம்.
நீங்கள் அதானே.
கிளப்புன்றதுக்கான பொருளே அதானே, மணமகிழ் மன்றம்.
ஆமாம், நீங்கள் கப்பன் பார்க் இருக்குல்ல பெங்களூரில், அது நடுவில் தான் press club, Bangalore press club இருக்கும்.
ஓகே. ஆமா ஆமா. ஓகே. அது எப்படி இருக்கும்?
அது இதே தான், பியர் ரொம்ப விலை கம்மியாக இருக்கும்.
ஓகே.
எல்லாம் எங்க food, bar
so அப்பனா ஓகே.
and restaurant.
அப்போ எனக்கு என்ன, நான் ஒரு புரிதலுக்கு வரேன்னா, சங்கம் என்பது வேறு, union is different, club is different.
எங்க சங்கம் தான். ஆமாம், நீங்கள் சென்னை பத்திரிகையாளர் சங்கம் இருக்குல்ல, அதுதான் சங்கம்.
ஆமா.
இது சங்கம் கிடையாது, இது கிளப். நீங்கள் டெல்லி ப்ரெஸ் கிளப்பு போங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் நல்ல ஒரு பெரிய எக்ஸ்பென்சிவ் பாருக்கு போகிறத விட நீங்கள் ப்ரெஸ் கிளப்புக்கு போகலாம்.
அப்ப